Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
ஒரு கோர்ட்டு சொல்கிறதா நம்ம செய்ய முடியும். போகிறவங்க வரவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது.
இயக்குனர் பிரேமானந்த் இயக்கத்தில் சந்தானம் நடித்த டிடி ரிட்டர்ன்ஸ் படம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளியாகி ரசிகர்கள் இடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தின் அடுத்த பாகம் dd next level என்ற பெயரில் உருவாக்கியுள்ளது. நிகாரிகா என்டர்டைன்மெண்ட், சந்தானம், ஆர்யா ஆகியோர் இணைந்து தயாரிக்கும் இந்த படத்தில் சந்தானத்துடன் செல்வராகவன், கௌதம் வாசுதேவ் மேனன், யாசிகா ஆனந்த், நிழல்கள் ரவி உட்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் வருகிற பதினாறாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் படத்தின் முதல் சிங்கிளான கிஸ்ஸா ஃபார்ட்டி செவன் அண்மையில் வெளியானது. அந்த பாடலின் முதல் வரிகள் ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என ஆரம்பித்த நிலையில் இந்த வரிகள் பெருமாளை கிண்டல் செய்யும்படி இருப்பதாக கூறி பல்வேறு தரப்பில் எதிர்ப்புகள் கிளம்பின. இதனிடையே இந்த படத்தின் தயாரிப்பாளர் மீது ஜனசேனா கட்சியினர் ஆந்திரா திருமலை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். அவர்கள் கொடுத்த புகாரில் பெருமாளை இழிவுபடுத்தி படத்தில் ஒரு பாடல் இடம்பெற்றிருப்பதாகவும் அதனை நீக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் புகார் கொடுத்த ஜனசேனா கட்சியினர் திருப்பதிக்கு சாமி தரிசனம் செய்ய சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த விஷயம் குறித்து பேசியுள்ளனர். மேலும் கிஸ்ஸா ஃபார்ட்டி செவன் பாடலை லேப்டாப்பில் போட்டு காட்டி இந்த பாடலால் நாங்கள் மிகவும் பாதிக்கப்படுவதாகவும் அப்படத்தை தடை செய்யவோ அல்லது படத்திலிருந்து பாடலை நீக்கவோ நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த விவகாரம் நாளுக்கு நாள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சந்தானம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக வழக்கறிஞர் சார்பில் சேலத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சந்தானத்திடம் கேள்வி எழுப்பும் போது சந்தானம் அதனை முழுமையாக மறுத்திருந்தார். வருஷம் வருஷம் படம் ரிலீஸ் ஆகும் போது திருப்பதிக்கு போவேன், இந்த முறையும் போவேன், நான் பெருமாளுடைய பக்தன், இது சரியில்லை அது சரியில்லை என நிறைய சொல்வாங்க, அவங்க சொல்வதையெல்லாம் எடுத்துக்க முடியாது, அப்படி வாழவும் முடியாது. நீதிமன்றம் என்ன சொல்கிறது, சென்சார் போர்டு என்ன சொல்கிறது, இதை வச்சுதான் சினிமா எடுக்க முடியும், போற வர்றவங்க சொல்வதையெல்லாம் செய்ய முடியாது என தடாலடியாக கூறியுள்ளார்.
ஒரு கோர்ட்டு சொல்கிறதா நம்ம செய்ய முடியும். போகிறவங்க வரவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது.
இந்த கோவிந்தா கோவிந்தா பாட்டு வந்து உண்மையிலேயே கடவுளை கிண்டல் பண்ணிருக்கதா அவங்களுக்கு என்ன பதில்?
அதான் இல்லை, அது வந்து கிண்டல் கிடையாது. அதாவது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, ஓகேங்களா? இப்போ பார்க்குறவங்க எல்லாரும் அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க, இது சரியில்லை, அது மாற்றணும், இது பண்ணணுன்ட்டு. பட் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது, அப்படி வாழவும் முடியாது. கோர்ட் என்ன சொல்லுது, அப்புறம் சென்சார் சர்டிஃபிகேட், அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க சொல்கிறது மட்டும்தான் தமிழ் சினிமாவில் பண்ண முடியும். ஒரு கோர்ட்டு சொல்கிறதா நம்ம செய்ய முடியும். போகிறவங்க வரவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது. ஆமாம், சென்சாரில் வந்து அவங்க பார்த்துட்டு என்ன கரெக்ஷனாக சொல்லியிருக்காங்க, அதையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒன்று சட்டம், கோர்ட், இல்லைன்னா சினிமாக்கு சென்சார். இதை தவிர ஒரு போகிறவங்க வரவங்களாம் சொல்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? அது அவங்களோட கருத்து. ஒரு கோர்ட்டு சொல்கிறதா நம்ம செய்ய முடியும். போகிறவங்க வரவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.